கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. இந்த வருடங்களிலே ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகள் ஏராளம். இந்த 2024ஆம் ஆண்டை கண்டு 12வது மாதம் 22ஆம் தேதி வரைக்கும் கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் நல்லவரும் போதுமானவரும் சமயத்துக்கேற்றவருமாய் இருந்து அவர் செய்த எல்லா நன்மைகளுக்கும் உதவிகளுக்கும் ஆண்டவருக்கு நாம் எண்ணத்தை செலுத்துவோம் என்பது நமக்கு தெரியாது. அல்லேலூயா. நாம் அவருக்கு செலுத்துவது ஆண்டவரிடத்தில் எவ்வளவு நம்மகிட்ட அவர் எதிர்பார்க்கிறார், நம்ம எவ்வளவு கொடுக்கிறோம் என்பது தெரியாது. வாசிக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் 3வது அதிகாரத்தினுடைய 7வது 8வது வசனத்துக்கு வேத புத்தகத்தை திருப்புவோம்.
பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், பரிசுத்தம் உள்ளவரும் சத்தியம் உள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாய் இருக்கிறவர் சொல்லுகிறதாவது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். உனக்கு கொஞ்சம் பெலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கைக்கொண்டபடியினாலே, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன்.
அல்லேலூயா. 8வது வசனத்தினுடைய ஒரு பகுதியை மாத்திரம் நேரத்தின் தகுந்த பிரகாரம் நாம் சிந்திக்கலாம். உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். எத்தனாவது எல்லாம் படிங்க பார்க்கலாம். உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையில அன்புள்ள தேவ ஜனங்களே, இந்த 12 மாதம் கர்த்தர் உங்களையும் என்னையும் பார்த்து கேட்கிற முதல் கேள்வி, உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன். நம்பர் 1, நீ ஜெபித்த ஜெபத்தை நான் அறிந்திருக்கிறேன். நீ வடித்த கண்ணீரை நான் அறிந்திருக்கிறேன். நீ துதித்த துதிகளை நான் அறிந்திருக்கிறேன். அல்லேலூயா. ஆண்டவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். அதே வேளையில மறுபகுதியில் அந்த சத்தம் நம்மை பார்த்து கேட்கிறது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். உனக்கு இவ்வளவு பலனை கொடுத்தேன், உனக்கு நாட்களை கொடுத்தேன், உனக்கு சுகத்தை கொடுத்தேன், உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். உன் பாவத்தின் கிரியைகள், உன் உலகத்தின் கிரியைகள், உன் அசுத்தத்தின் கிரியைகள், உன் அருவருப்பின் கிரியைகள். உன் கிரியை எப்படிப்பட்ட கிரியையா இருந்துச்சு? உன் கிரியை நல்ல கிரியையா கெட்ட கிரியையா? என் டாபிக் நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. யாருக்கு தேவன் கதவை திறப்பார், யாருக்கு தேவன் கதவை அடைப்பார்? அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. உனக்கு வரக்கூடிய ஆண்டை குறித்து இன்னைக்கு ஆண்டு திட்டம் தெளிவா பேச போறாரு. உனக்கு வரக்கூடிய ஆண்டு கதவு திறக்கப்படணும்னு சொன்னா நீங்களும் நானும் என்ன செய்யணும்னா, அல்லேலூயா ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா, என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது என்பதை மாத்திரம் சுருக்கமாய் வேதவசனத்தை சிந்திக்கலாம். உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். ஆங்கிலத்தில் அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது, ஓர்க்ஸ். உன்னுடைய வாழ்க்கையில, நம்முடைய வாழ்க்கையில விளங்கிக் கொள்ள வேண்டும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் எப்படிப்பட்டவர்களாய் இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த வருஷத்துல இந்த 22ஆம் தேதி வரைக்கும் கர்த்தருக்காக நீங்க செய்த கிரியை என்ன?
கர்த்தருக்காக நீங்க செய்த கிரியைகள் என்ன என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இங்க கவனிங்க, நீங்க இந்த வருஷத்துல எத்தனை ஆத்துமாக்களை சந்திச்சீங்க? எத்தனை ஆத்துமாக்களை சந்திச்சீங்க? எத்தனை பேருக்கு சுவிசேஷம் சொன்னீங்க? ஹல்லேலூயா. உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். ஆமென். ஹல்லேலூயா. உங்களுக்கு சந்தர்ப்பத்தை ஆண்டவர் தரலையா? சந்தர்ப்பத்தை கர்த்தர் கொடுத்தார். ஒரு ஆட்டோ ஏற கர்த்தர் வழி திறந்திருப்பார். ஒரு காய்கறி கடைக்கு போயிருப்பீங்க, ஒரு இறைச்சி வாங்க போயிருப்பீங்க, ஒரு டிராவல் பண்ணியிருப்பீங்க, ஒரு ஊபர்லையோ எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு டிராவல் பண்ணியிருப்பீங்க, ஒரு பக்கத்துல ஒரு நபரோட பேசியிருப்பீங்க, பல இடத்துக்கு போயிருப்பீங்க, பல இடத்துக்கு வந்திருப்பீங்க. ஆனா அந்த மனுஷனுக்கு ஆண்டவரை பத்தி நீங்க அறிவிச்சீங்களா? அல்லேலூயா. ஆண்டவரை பற்றி அறிவித்தீர்களா? உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன். நீங்களும் நானும் விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்முடைய கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. உங்களுக்கும் எனக்கும் கிரியைகள் மிக மிக முக்கியம். எத்தனை பேர் இந்த காலவேளை கையை உயர்த்தி சொல்ல முடியும், நான் இந்த வருஷம் ஆண்டவரை பத்தி இத்தனை பேருக்கு சொன்னேன்?